வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட வின்னர் முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேக் வெட்டி அவரோட வெற்றியை வந்து கொண்டாடி இருக்காரு. அந்த நன்றியும் தெரிவிச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்தது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து அவருக்கு வந்து ஒரு Surprise கொடுக்குறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ that அவங்கள வந்து ஒரு காரில் கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போயிட்டு நடுவில் வந்து திடீர்னு லாரி வந்து நிற்கிது. என்னடா அது, ஓ இதான் சர்ப்ரைஸா அப்படின்னு மாதிரி முன்னாடியே லைக் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது பிக் பாஸ் என்ன நினைக்கிறாரோ அடுத்து என்ன சொல்ல போறாரோ அதை முன்னாடி கணிப்பார்ல, அதே மாதிரி இங்கேயும் வந்து ஓ இதான் சர்ப்ரைஸா அப்படின்ற மாதிரி கணிக்கிறாரு. அதே மாதிரி அந்த லாரியில் வந்து ஒரு பெரிய பேனர் வந்து லைக் ஒட்டுறாங்க, லைக் மண்ணின் மைந்தன் அப்படின்ற மாதிரி. ஸோ that இந்த விஷயங்கள்லாம் வந்து நடக்கவே ஒரு இதுக்குள்ளே கூப்பிட்டு போகிறாங்க ரெசார்ட் மாதிரி. ஸோ அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா கேக் அண்ட் then cup பக்கத்தில் இருக்குது. ஸோ அவங்க அப்பா அம்மா அண்ட் then Muthukumaran வந்து welcome பண்ணுறாங்க. ஸோ மாலை எடுத்துகிட்டு வந்து முத்துக்குமரனுக்கு போட வருவாங்க. பட் முத்துக்குமரன் வந்து பின்னாடி நின்றுட்டு அவங்க அப்பா அம்மாவுக்கு அந்த மாலையை போட்டு விட்டு ரசிப்பார். பின்னாடி அவர் கைத்தட்டுறதையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் விஷயம் நடக்கும்போது நடந்தது. ஸோ அது பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னே சொல்லலாம். அவங்க அம்மா வந்து பார்த்திங்க அப்படின்னா புகழின் உச்சத்தில் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். எஸ், அவங்க பையன் வந்து எந்த அளவுக்கு வந்து வெற்றி பெற்றிருக்கான் அப்படின்றத வந்து அவங்க ஒவ்வொரு மணித்துளியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு செகண்டும் வந்து அதை ரசிச்சுட்டு இருக்கிறத அவங்க மூஞ்சில் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ முத்துக்குமரன் அதுக்கப்புறம் வந்து உள்ளே ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஹக் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே இருக்கிற ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸையும் பற்றி அவர் சொல்கிறார், நான் இந்த மூணு வருஷம் வந்து சம்பாதிச்சது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த கப்போ இந்த பிக் பாஸில் நான் வந்து கலந்துக்கிட்டதோ அதெல்லாம் வந்து ஓகே, பட் அதுக்கும் மேலே எனக்கு ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான். ஸோ இந்த மூணு வருஷம் நான் இவங்க தான் ஏர்ன் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரையும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. இவர் தான் காஸ்டியூம் ரெடி பண்ணது, இவர் தான் என்னை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு நூற்றம்பது ரூபாய்க்கு பிரியாணி வாங்கி கொடுப்பாரு. அவர் வந்து எதுக்காக வாங்கி கொடுப்பாரு அப்படின்னு தெரியல. அண்ட் then ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஷோ வந்து ஷோக்காக என்ன வச்சுக்க மாட்டாங்க, இவனுக்காக ஏதாவது பண்ணலாமே அப்படின்ற மாதிரி ஷோ நடத்துவாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் எனக்காக இங்கே இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பார். ஸோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் மக்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நன்றி தெரிவிச்சுட்டு கேக்கை வந்து வெட்டுவாங்க. ஸோ நன்றி மறப்பது நன்றன்று அப்படின்ற மாதிரி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பாரு. ஸோ அந்த பர்டிகுலர் ஷார்ட்ஸ்லேயே வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். ஸோ நான் வந்து உண்மையாக நேர்மையாக வந்து இருந்து இந்த அன்பை வந்து காப்பாற்றிப்பேன், அதாவது மக்களோட அன்பாக தான் அந்த கோப்பையை வந்து அவர் பார்க்குறாரு. ஸோ அந்த பர்டிகுலர் மக்களோட அன்பை நான் காப்பாற்றணும் அப்படின்னா உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்து அதை நான் காப்பாற்றுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இது என் உழைப்பின் மேலே சத்தியம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதே தான் இங்கேயும் வந்து மக்களுக்கு மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவிக்கிறாரு. தெரிவித்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஃபோட்டோ செஷன்ஸ் வந்து நடக்குது. நிறைய பாட்டும் வந்து பாடினாங்க அவர் இருக்கும்போது. ஸோ கேக் வெட்டி கொண்டாடினப்ப அவங்க அம்மாவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உடஞ்சி அழுது அவருக்கு வந்து முத்தம் கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி முத்துக்குமரன் வந்து அவரோட விக்டரியை அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து செமையாக வந்து செலிப்ரேட் பண்ணார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான Bigg Boss updates and then cinema updates நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.